சார்பாகவும் இரண்டு சங்கங்களுடைய தலைவர்களோடு நானும் இணைந்து
தரக ஃபாய்ஸு ஏற்கனவே வந்து லடாக் போயிட்டு வந்த ஒரு வீரர், வெற்றியாளர். சரியா? இவர் தான் அதிராம்பட்டினத்துலேருந்து கிளம்புறாரு. இவர் உங்கள் ஃபேஸை காட்டு தம்பி.
அவர் தொண்டி.
இவர் வந்து தொண்டி. உங்கள் பேர் என்னம்மா?
முகமது அப்துல்லா.
முகமது அப்துல்லா. அவர் எங்கே இன்னொருத்தர் இப்படி இவர் வந்து பழனி. உங்கள் பேர் என்ன? சதாம் ஹுசைன். சதாம் ஹுசைன். கொஞ்சம் வாய்ப்பு வந்து கொஞ்சம் பேச வராது, கொஞ்சம் காது கொஞ்சம் கேட்காது. எல்லாரும் இவருக்காக துவா செய்யுங்க.
இரண்டு சங்கங்களுடைய தலைவர்களோடு நானும் இணைந்து.
நீங்கள் இங்கே போகக்கூடிய ரூட்டு, அதாவது அதிராம்பட்டினத்துலேருந்து நேபாளுக்கு போகிறீங்கல்ல, எந்த ரூட்டு வழியாக போகிறீங்கிறத மட்டும் கொஞ்சம் சொல்லி.
ஆ இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கும்பகோணம் போகிறோம், விழுப்புரம், சென்னை போயிட்டு சென்னையிலேருந்து ஆந்திர பிரதேஷ் போகிறோம்.
ஆ ஓகே
ஆந்திர பிரதேஷ்லேருந்து ஒடிசா போயிட்டு ஒடிசா, வெஸ்ட் பெங்காலு, அப்புறம் பீகார் போயிட்டு ம திருப்பி வெஸ்ட் பெங்கால் பார்ட்ரு வரும்.
ஆ
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பானிடாக்கிங்கிற ஊர் தான் பார்ட்ரு, நேபாள் பார்ட்ரு. அங்கே தான் அங்கேருந்து நேபாள் என்ட்ரி ஆகிடும்.
ஓகே அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது adirampattinam நகராட்சி. இப்போ இன்னும் ஒரு சிறிது நேரத்தில் ஒம்பது மணிக்கு நகராட்சியுடைய தலைவர் க அப்துல் கரீம் காக்கா அவர்கள் வந்துட்டு போனோடனே உடனே இந்த கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த மூணு பேரும் வந்து நேபாள் போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
பட்டுக்கோட்டை மனோரா ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் சதீஷ்குமார் பேசுகின்றேன். இன்று அதிராம்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு நேபாள் செல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் செல்கிறார்கள். மூன்று நபர்கள் செல்கிறார்கள். மிகவும் சிறப்பாக இந்த பயணம் முடித்துவிட்டு வருவதெல்லாம் இந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஓகே சார், நீங்கள் சும்மா சொல்லுங்கள் சார்.
இருக்கார்.
சார் சொல்லிட்டாங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
அது நான் வந்துட்டு பட்டுக்கோட்டை மனோரா ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர், தஞ்சை மாவட்ட சைக்கிளிங் அசோசியேஷனோட செயலாளராக இருக்கேன். இந்த மாணவர்கள் ஏற்கனவே லடாக் சென்று வந்தபோது அப்போ தகவல் இல்லாமல் நாங்கள் வ வருகை தந்ததுக்கப்புறம் வந்து அவங்கள கௌரவித்தோம். இப்போ செல்வது கேள்விப்பட்டவுடன் அவர்கள் வழி வழி அனுப்புவதற்காக மனோரா ரோட்டரி சங்கம் சார்பாகவும் தஞ்சை மாவட்ட சைக்கிளிங் அசோசியேஷன் சார்பாகவும் இரண்டு சங்கங்களுடைய தலைவர்களோடு நானும் இணைந்து இங்கே வந்து அவர்களை வழி அனுப்புவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க.
வா தம்பி பாய்ஸ், எங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே அவங்க. ஆ போடுங்க. ஆ ஆ ஆ கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க. இந்த அவங்க ஆ ரைட், ஓகே. ஆ அடுத்தது கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஆ ரைட்டு.
ஒரு ஆளும் ஒவ்வொரு ஆளுக்கு மாற்றி மாற்றி போடுங்க.
அவளை முன்னாடி பின்னாடி.
நீங்க
கொஞ்சம் வியூ கொடுங்களேன் காக்கா, கொஞ்சம் வியூ கொடுங்க.
ம்
இந்த மாளிகை மாளிகை
ஆ ஆ மாலிக் போடுங்க மாலிக். ம் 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 அவருக்கு போடுங்க.
அவங்க தான் சாரை தான்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய காலை பொழுதுல நமது பட்டுக்கோட்டை நகரத்திலிருந்து முகமது ஃபைஸ் மற்றும் தொண்டி ராமநாதபுரத்திலிருந்து அப்துல்லா சதாம் ஆகிய மூவரும் இன்று லடா நேபாளத்தை நோக்கி சைக்கிளில் பயணம் செய்கிறார்கள்.
அவங்கள கொஞ்சம் வாங்க சார், தம்பி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அவர் சாரையும் வர சொல்லுங்க. வாங்க வாங்க, உள்ளார வாங்க.
மத நல்லிணக்கத்தையும் பூமி பந்தை மரங்கள் நட்டு பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு சிறந்த நோக்கத்துடன் இன்று இவர்கள் புறப்படுகிறார்கள். இன்று நகராட்சி தலைவர், எங்களது மனோரா ரோட்டரி சங்கம் தஞ்சை மாவட்ட சைக்கிளிங் அசோசியேஷனுடைய தலைவர் அன்பு சகோதரர் ரொட்டேரியன் சதாசிவம் ஆகியோர்கள் முன்னிலையில் இன்று இவர்களை வழி அனுப்ப வந்திருக்கிறோம். இவர்கள் எங்களது மனோரா ரோட்டரி சங்கத்தின் சார்பாக முகமது ஃபைஸ் அவர்களுக்கு எங்களது மனோரா ரோட்டரி சங்கத்தின் தலைவர் சதீஷ்குமார் அவர்கள் சால்வை அணிப்பார்கள். சதாம் அவர்களுக்கு எங்களது மனோரா ரோட்டரி சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் அன்பு தம்பி சிவச்சந்திரன் அவர்கள் சால்வை அணிப்பார்கள்.
வாங்க
திரும்ப இப்படி திரும்புங்க. ஆ ஆ ரைட். ஆ அடுத்தது அப்துல்லா. இது
அப்துல்லா அப்துல்லா அவர்களுக்கு நீங்க போடுங்க, நீங்க போடுங்க உங்களுக்கு. அப்துல்லா அவர்களுக்கு எங்களது மனோரா ரோட்டரி சங்கத்தினுடைய உறுப்பினரும் சைக்கிளிங் அசோசியேஷனுடைய தலைவருமாகிய அன்பு தம்பி சதாசிவம் அவர்கள் சால்வை அளிக்கிறார்கள்.
வாங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க
ஆ
சைக்கிளிங் அசோசியேஷன் சார்பாக அவர்களுக்கு செல்லும் பொழுது தேவையான மருந்து பொருட்களை சைக்கிளிங் அசோசியேஷனுடைய தலைவர் அன்பு தம்பி டாக்டர் சதாசிவம் அவர்கள் வழங்குகிறார்கள்.
அண்ணா நீங்களும் வாங்க.
கொடுங்க கொடுங்க. நீங்க அப்படியே பிடிக்கிறீங்க. கொடி எங்க வச்சிருங்க சார்?
நகராட்சி நகராட்சி தலைவர் அவர்களுக்கு மனோரா ரோட்டி சங்கம் சார்பாக வைஸ் சேர்மேன் அருமை சகோதரர் குணசேகரன் அவர்களுக்கு மனோரா ரோட்டி சங்கம் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.
ஆ
எங்களது மனோரா ரோட்டி சங்கத்தை உறுப்பினரும் தஞ்சை மாவட்ட சைக்கிளிங் அசோசியேஷன் தலைவருமாகிய டாக்டர் சதாசிவம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
ஆ
சார் இங்க பாருங்க தம்பி,
நீங்களும் கொஸ்டின், நீங்கள் பின்னாடி வந்துருங்க.
அங்க போங்க, அங்க கூப்பிடுறாங்க.
இல்லை, எல்லாம் கை தட்டணும் தம்பி.
அண்ணே அண்ணே கொஞ்சம் கோச்சிக்காம இங்கிட்ட வந்துருங்க. வந்துட்டேன் வந்துட்டேன். தம்பி சைக்கிளை ஏறி உட்காந்துங்கப்பா.
இது சைக்கிளில் ஏறி உட்காருங்க. ஃபைஸு உட்காரு
அண்ணே இந்த உங்களுக்கு அடுத்து இருக்கிற கொஞ்சம் பின்னாடி போக சொல்லுங்க.
தம்பி, கொஞ்சம் பின்னாடி வந்துரு. நல்ல பின்னாடி வந்துருமா, நல்ல பின்னாடி வந்துரு தம்பி, நல்ல பின்னாடி வந்துரு.
அண்ணே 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 கொஞ்சம் கூப்பிடுறேன். நியூஸ் இருக்குண்ணே அர்ஜென்ட். அண்ணா அண்ணா கொஞ்சம் அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன். லடாக்.
லடாக்கில் நேபாள்.
அண்ணா இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஏறி உட்காந்துக்கட்டும்.
இருங்க இருங்க, கொடி கொடி அசைக்க வேணாம்.
கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணா,
வா வா.
தம்பி எல்லாம் கிளாப் பண்ணணும்பா. சார் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க தம்பி. எல்லாம் தம்பி கிளாப் பண்ணுங்க, இப்ப இருந்து கிளாப் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பி சேஃப் தம்பி, வாழ்த்துக்கள்.
தம்பி மெதுவா போங்கப்பா.
தெரியுது தெரியுது. ஆ ஓகே. ஆ.
ஆ, போங்க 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 வாங்க போங்க வாங்க, கிட்ட வந்துட்டாங்க.
ஆ நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிய.
ஹெல்ப் பண்ண முடியலை, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியலை உங்க பாப்பா இன்ஷா அல்லாஹ்.
அதெல்லாம் எதுவுமே இதுவாக.
ஆ சரி.
சரி சரி வரவா?
ஆ Saddam, all the best.
யோசிங்க.
Ah okay, all the best. Abdullah, all the best.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.